السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் தூதர் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. உலகத்தில் வாழ்ந்த அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் சலாமத்தும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. தொழுத தொழுகைகளையும் நோற்ற நோன்புகளையும் வழங்கிய சதகாக்களையும் செய்த தௌபாக்களையும் அல்லாஹ் முழுவதுமாக கபூல் செய்து தருவானாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு நாளும் தராவீஹின் சிந்தனையில் இன்று 15ஆம் நாள் தராவீஹை நிறைவு செய்திருக்கிறோம். ஒரு முக்கியமான ஒரு பண்பு முஸ்லிம்கள் அல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒன்றுதான். எல்லோரும் அதை மிக வேகமாக வரிசையாக அதனுடைய தாக்கம் தெரியாமல் சாதாரணமாக பயன்படுத்தி விடுவார்கள். எந்த இடங்களிலும் இது அதிகமாக பயன்படுத்தப்படும். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைவீதிக்கு போகும் பொழுது சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள், ஏனென்றால் இந்த விஷயம் அங்கு அதிகமாக பயன்படும் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். உலகத்திலே சாதாரணமாக இஸ்லாம் அல்லாத சகோதர சமயத்தவர்கள் பொதுவான ஒரு சட்டம் சொல்வார்கள். மருத்துவர்களிடமும் காவல்துறைகளிடமும் அதே போன்ற நீதிபதிகளிடமும் இதை நாம் பயன்படுத்தவே கூடாது, அங்கு அதை ஒப்படைத்து விட வேண்டும் என்று சொல்வார்கள். அதை பற்றி தான் இப்பொழுது நாம் பேச இருக்கிறோம். ஆம், பொய் பற்றி பேச இருக்கிறோம். ஒரு பொய் அது எந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு விஷயங்களை ஏற்படுத்தும், அதன் பாவங்கள் அதன் குற்றங்கள் என்ன என்பதை பற்றி பேசுகிறோம். அதே சமயம் உலகத்தில் செய்கிற பாவங்களை, மனிதனுடைய பாவத்தின் மிகவும் உன்னதமான பாவம் என்று சொல்லப்பட்டது பொய் தான். ஆனால் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதே பொய் மூன்று சந்தர்ப்பங்களில் சொல்வதற்கு கூடும் என்று சொன்னார்கள். பாவத்தின் மகத்தான பாவம் பொய். பொய் சொல்வதை தவிர்க்க வேண்டும். பொய்க்கான எந்த விதமான ஆகமானமும் இது இஸ்லாத்தில் கிடையாது. ஆனால் மூன்று விஷயங்களில் பொய் சொல்லலாம். பொய் சொல்வதற்கு மார்க்கம் அனுமதி தருகிறது, ஷரீஅத் அனுமதி தருகிறது. அதுவும் ஒரு விதமான நிபந்தனைகளோடு. முதலில் பொய்யினுடைய விஷயத்தில் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் சொல்கிற உபதேசத்தை பார்ப்போம். யா அய்யுஹல்லதீன தக்குல்லாஹ வ கூனு மஅஸ் சாதிகீன். அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே இறையச்சத்தோடு வாழுங்கள், உண்மையாளர்களோடு இருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஈமான் கொண்டவர்களே இறையச்சத்தோடு வாழுங்கள், உண்மையாளர்களோடு வாழுங்கள். இந்த ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். ஏனென்றால் ஒரு முஃமின் நிச்சயமாக பொய்யனாக இருக்கவே முடியாது. ஒரு முஃமின் பொய்யனாக இருக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு ஹதீஸ் ஒன்று தஹ்தீபுல் ஆசார் என்று சொல்லக்கூடிய ஒரு கிதாப்ல இப்னு ஜரீர் தபரி ரஹ்மஹுமுல்லாஹ் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸின் படிக்கு சொல்லப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சையதுனா அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற எல்லோரும் உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் அயஸ்ருகுல் முஃமின், ஒரு முஃமின் திருடுவானா என்று கேட்டார்கள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கத் யகூனு தாலிக், முஃமின் திருடுவான், சந்தர்ப்பங்களில் திருடுவதற்கு வாய்ப்புண்டு என்று சொன்னார்கள். நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பின்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொருவர் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ் அயஸ்னில் முஃமின், ஒரு முஃமின் விபச்சாரம் செய்வானா என்று கேட்கப்பட்டுச்சு. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பலா வ இன் கரிஹ அபூ தர்தா, கேட்பவர் இதை வெறுத்தாலும் முஃமினின் நிலை வாய்ப்பு இருந்தால் சந்தர்ப்பம் இருந்தால் செய்வான் என்று சொன்னார்கள். நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பின்பு கேட்கப்பட்டுச்சு, யா ரசூலல்லாஹ் அயக்திபு முஃமின், ஒரு முஃமின் பொய் சொல்வானா என்று கேட்கப்பட்டுச்சு. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா யஃப்தரில் கிஸ்ப் மன் லா யுமின், பொய் என்பது ஒரு முஃமினின் வாயில் வராது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள் புரிவானா. எவ்வளவு அற்புதமான வார்த்தை. ஒரு முஃமின் பொய் சொல்ல மாட்டான் என்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு முஃமின் பொய் சொல்லிவிட்டால் என்ன ஆகும்? ஒரு முஃமின் பொய் சொல்லிவிட்டால் என்ன ஆகும்? அவன் சொல்கிற கலிமாவே பொய்யாக மாறும் என்று ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய விஷயம். ஈமான் விஷயத்தில் ஒரு முஃமின் பொய் சொல்ல மாட்டான், ஒரு முஃமின் பொய்யனாக இருக்க மாட்டான். அப்படி இருந்தால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹும் பொய்யாக போய்விடுமோ என்கின்ற அளவிற்கு பொய்யை உயர்த்தி அந்த நிலை குறித்து, ஆபத்தை குறித்து முஹத்தீஸீன்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நாம் கேட்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய கனவிலே எனக்கு அறிவிக்கப்பட்டுச்சு என்று சொல்கிறார்கள். என்னோட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். நானும் ஜிப்ரீலும் நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கும் பொழுது அங்கு ஒவ்வொருவரும் நிந்திக்கப்படுவதை, வேதனைப்படுவதை என் கண்ணிலே தோற்றம் அளித்தது. ஒரு ரெண்டு மலக்குகள் இருந்தார்கள். அந்த ரெண்டு மலக்கில் ஒருவர் என்ன செய்கிறார் என்றால், கையிலே ஒரு விதமான ரஜுலுன் மஅஹுல் கல்தூப், அவர் கையில ஒரு விதமான கத்தி இருக்கிறது. அந்த கத்தியினுடைய நுனியிலே ஒரு கொக்கி போன்று கூர்மையான ஒரு பகுதி இருந்தது. இன்னொருவரும் அதே போன்று வைத்திருந்தார். இவர் இந்த பக்கத்தில் இருக்கிற வாயினுடைய முதல் பகுதியிலே குற்றி தன்னுடைய ஹத்தா பஅதுஹு வஸல இலா உதுனி, காது வரைக்கும் இழு இழு என்று இழுக்கிறார். இன்னொருவர் அதற்கு உதவி செய்தார். இந்த பக்கம் முழுவதுமாக பித்ததற்கு பின்னால், பிந்ததற்கு பின்னால், தொங்கியதற்கு பின்னால் மறுபக்கம் இழுக்கப்பட்டது. ஃபஃபஸஅ மின். நான் அதை பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டேன். நான் இதை பார்த்து எனக்கு என்னுடைய உம்மத்தில் இப்படி ஒரு அதாபு ஏன் நடைபெறுகிறது, இது ரொம்ப கொடுமையாக இருக்கிறதே. பொதுவாவே ஒரு அடிபட்டுச்சுன்னு சொன்னா பிள்ளைகளுக்கோ மக்களுக்கு அடிபட்டுச்சுன்னு சொன்னா, உடல்ல அடிபட்டுச்சு உள்ள அடிபட்டுச்சுன்னா கொஞ்சம் காயம் கம்மியா இருக்கும், அடையாளம் சின்னதா இருக்கு, ஓகே இதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முகத்துல அடிபட்டுச்சுன்னா தாங்கிக்க முடியாது யாராலையும். யாராவது தாங்க முடியுமா? முகத்துல அடிபட்டுச்சுன்னா அதுக்கு என்ன செய்யலாம், அந்த மரு வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம், அந்த தடம் வராம இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம். ஆஹா, என் பிள்ளைக்கு 6 தையல் போட சொல்லிட்டாங்களே, நாளைக்கு இந்த பிள்ளைக்கு திருமணம் முடிக்கணுமே, எவ்வளவு ஒரு முகத்தில் அடிபடுவதற்கும் உடலில் அடிபடுவதற்கும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக நரகத்தினுடைய அதாபை விட்டும். ஆனால் முகத்தில் வாயில் இத்தனை தண்டனை ஏன் வழங்கப்படுகிறது என்று நான் ஜிப்ரீலிடம் கேட்கும் பொழுது ஜிப்ரீல் அந்த இடத்தில் எனக்கு பதில் சொல்லாமல் சொன்னார், இன்தலிக் இன்தலிக் யா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் இங்க நிக்காதீங்க, முதல்ல வாங்க, நாங்க இங்க நின்று நம்ம பேச வேண்டாம், முதல்ல நடங்க என்று சொன்னார்கள். நான் அந்த பகுதி மறைந்ததற்கு பின்னால் ஜிப்ரீல் என்ன சொன்னார், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் உங்கள் உம்மத்தில் பொய் சொல்லியே தங்கள் வாழ்நாளை கழித்தவர்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். நவுதுபில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானார். உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் பின்த் உக்பத்து பின் இப்னு அபி முஐத் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சஹீஹைன் புகாரியில வருது, முஸ்லிம்ல வருது. 3 சந்தர்ப்பங்களில் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொல்வதற்கு அனுமதி தந்ததை நான் கேட்டேன் என்று சொல்கிறார்கள். முதலாவது மிக முக்கியமான சந்தர்ப்பம் என்னன்னா, இஸ்லாஹு பைனன் நாஸ். ஒரு 2 பேருக்கு மத்தியில பிரச்சனை நடக்குதுன்னா அந்த 2 பேருடைய பிரச்சனை வாக்குவாதம் முத்தி அது பகமையா போயிருச்சுன்னா பல வகையில அந்த குடும்பத்திற்கோ அல்லது அந்த சமூகத்திற்கோ அல்லது அந்த 2 பேர் இருக்கிற நிறுவனத்திற்கோ நஷ்டம் ஏற்பட்டு விடக் கூடாது என்று இருவர்களுக்கு மத்தியில் இணைப்பை பெறுவதற்காக பொய் சொல்வதற்கு கூடும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாஹு பைனன் நாஸ். இது அப்படியே நம்ம ஆப்போசிட்டா யோசிச்சு பார்க்கணும். இப்பெல்லாம் எப்படின்னா, 2 பேருக்கு சண்டைன்னு தெரிஞ்சா மூணாவது மனுஷன் உள்ள வராம இருக்கிற வரைக்கும் ஹைர், உள்ள வந்துட்டா அத்தனையும் ஸ்தம்பித்து போயிடும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எண்ணெயை ஊத்துறது, எவ்வளவு முடியுமோ திரிய கொஞ்சம் கூட்டி வைக்கிறது. ஆமா ஆமா இருக்கும், ஆமா ஆமா உன்னை பத்தி கண்டிப்பா சொல்லியிருப்பான், அவன் தானே சொன்னா கண்டிப்பா சொல்லியிருப்பான். அப்படி சொல்லக்கூடாது. மார்க்கம் சொல்லுகிறது, அவரை புகழ்ந்ததாக சொல்லுங்கள். உங்களை பத்தி என்ன புகழ்ந்தா இருப்பார், ஏதோ ஒரு பகையில பேசியிருப்பாரு, ஆனா உங்களை பத்தி நல்லா தான் பேசினாரு. இன்றைய நிலைகளை குறித்து பார்க்கணும். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நிச்சயமாக அவர் பேசியிருக்க மாட்டார், அவர் கோபத்தில் தான் இருப்பார். அவர் தாபங்கள் அறிய வேண்டும் என்றால் அவரை பற்றிய நல்ல செய்திகளாக சொல்றார் என்று பொய் சொல்வதற்கு கூடும், அவர்கள் பகமை பாராட்டாமல் இருப்பதற்காக. இரண்டாவது நபர் யார் என்று சொன்னால், சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஃபில் ஹர்ப், போர்க்களத்தில் பொய் சொல்வது கூடும் என்று சொன்னார்கள். போர்க்களத்தில் பொய் சொல்வது என்பது ஒரு தந்திரம். இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் போர்க்களத்திலே ஒரு விதமான பொய்கள், ஒரு விதமான நாடகங்களை ஏற்படுத்துவார்கள். ஒரு 6 குதிரை இருக்கிற இடத்துல ஒரு 60 குதிரை இருக்கிற மாதிரி ஒரு காட்சியை ஏற்படுத்துவார்கள். அதே போன்று வாள்கள் நிறைய இருப்பதை போன்று, ஆயுதங்கள் நிறைய இருப்பதை போன்று ஏற்படுத்துவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஹந்தக்குடைய யுத்தம் பொழுது ஒரு பெரிய ஒரு பட்டாளம் குறைஷிகளிடம் இருந்து புறப்பட்டு அன்றைய நேரத்தில் மதீனாவாசிகளுக்கு முதல் போர், இவ்வளவு பெரிய ஒரு ஆட்களை எதிர்ப்பது என்பது முதல் போர். அது என்ன செய்வது என்று தெரியவில்லை. அங்கே இருந்த சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் பதற வேண்டாம், நாம எங்களுடைய பாரசீகத்துல ஒரு தந்திரம் இருக்குது. நாங்க என்ன செய்வோம்னா, ரொம்ப பெருசா வரும் பொழுது நம்ம பட்டாளம் குறைவா இருந்துச்சுன்னா இடையில ஒரு அகழியை நாங்கள் தோன்றுவோம், ஒரு பெரிய குழி தோன்றுவோம், செய்யலாம் என்று மசோராவை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அகல் நோண்டப்பட்டுச்சு. அதான் ஹந்தக், அகல் நோண்டப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு இங்கு வரக்கூடிய படையை பற்றி உள்ள பயம் கொஞ்சம் தீர்ந்து விட்டது. ஆனால் பனூ குரைலா என்று சொல்லக்கூடிய குறைஷிகளில் இன்னொரு யூத படைகள் நமக்குள்ள மதினாக்குள்ளேயே இருக்கிறாங்க, நமக்கு பின்னாடியே இருக்கிறாங்க. அவர்களை நாம் எப்படி தற்காத்துக் கொள்வது, நம்முடைய முஸ்லிம்களை அவரிடமிருந்து நாம் எப்படி பாதுகாத்துக் கொள்கிறது என்று ரொம்ப மனம் உருகி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் நுஐம் இப்னு மஸ்ஊத் என்று சொல்லக்கூடிய ஒரு யகூதர், அவர் இஸ்லாத்திற்கு வருகிறார். அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை தருகிறான். நேரா ரசூலுல்லாஹ் வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் இஸ்லாத்திற்கு வந்து விட்டேன், நான் ஒரு முஸ்லீம், என்னை நம்புங்கள் என்று சொல்கிறார். நல்லா விளங்குங்க, நான் முஸ்லீம், என்னை நம்புங்கள் என்று சொல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இஸ்லாத்தை கபூல் செய்கிறார்கள். சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு ஒரு உதவி செய்யணும் என்று சொன்னார்கள். நிச்சயமாக செய்வேன் முஸ்லிம்களுக்கு, என்ன செய்யுங்கன்னு சொல்லுங்க. ஹத்தில் அன்னம் மஸ்ததஅத, உங்களால என்ன முடியுமோ செய்யுங்க, ஆனா இங்க இருக்கிற முஸ்லிம்கள் பாதுகாக்கப்படணும், பெண்கள் பாதுகாக்கப்படணும், மதீனா நகரம் பாதுகாக்கப்படணும் என்று சொல்லும் பொழுது நுஐம் இப்னு முஐத் இப்னு மஸ்ஊத் சொன்னாங்க, நான் செய்து கொள்கிறேன், எனக்கு நீங்கள் அனுமதி தாருங்கள் என்று சொல்லும் பொழுது நேரா எங்க போனாங்கன்னா பனு குரைலா உள்ள மதீனாக்குள்ள இருக்கிற அந்த படை இருக்கு இல்லையா, பின்புறத்துல இருந்து வர்றாங்க இல்லையா, அங்க போய் உட்கார்ந்துகிட்டு ஒரு வார்த்தையை ஒப்பந்தப்படுறாங்க. இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த யூதர்கள் நீங்க எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையா இந்த மாதிரி எதிர்ப்பு நம்ம தெரிவிக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு இவருடைய இஸ்லாம் தெரியாது.
நுஐம் முஸ்லீம் ஆயிட்டாருங்கிறது அவருக்கு தெரியாது. அங்க இருக்கிறவங்க நினைக்கிறாங்க நுஐம் நம்மாளுதான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நுஐம் போய் சொல்றாரு, முடிஞ்ச அளவுக்கு நாம ஒரு ஒப்பந்தத்தை அங்கு மேற்கொண்டதை உங்கள்கிட்ட நான் சொல்றேன். என்ன ஆயிருச்சுன்னா, முஸ்லிம்களுக்கும் அங்க இருக்கிற அபு சுஃபியான் தலைமைத்துவத்தோடு வரக்கூடிய அந்த படைக்கும் ஒரு ஒப்பந்தம் வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேரும் எப்படின்னா, ரசூலுல்லாஹ் மக்காவில இருந்ததுனால அங்க இருந்தவர் தான் நம்ம கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அங்க பேச்சு போய்கிட்டு இருக்குது. இந்த போர் நின்று போய்விடும், நீங்கள் முஸ்லிம்களிடத்திலே தோற்று போய்விடுவீர்கள். அதற்கு நான் ஒண்ணு சொல்றேன், அவங்க ரெண்டு பேரும் சமரசமா போகக்கூடாதுன்னு சொன்னா நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யுங்க என்று சொன்னார். இவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு பிரச்சனை நடக்கல. ஆனா நுஐம் சொல்லி கொண்டு இருக்கிறார், என்ன செய்யலாம் நீயே சொல்லு. ஒண்ணும் செய்ய வேணாம், ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்பிச்சாங்க, ஒரு 100 வாலிபர்களை அங்கிருந்து நீங்க பாதுகாப்பா ஒரு இடத்துல வச்சுக்கீங்க, அவங்கள நம்ம கையில வச்சுப்போம், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் பொழுது அவங்கள விடுவோம். ஆனால் ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை அங்க ரெண்டு பேரும் நடக்குது என்றோ, அல்லது நீங்க 100 வாலிபர் கேட்டு அந்த யூதர்கள் 100 வாலிபர்கள் உங்கள்கிட்ட தரலைன்னு சொன்னா நீங்க விளங்கிக்கிங்க, பிரச்சனை முத்தி போயிடுச்சு, ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு வந்துட்டார். இப்ப அகல தாண்டி அங்க போறாரு. யார்கிட்ட? அபு சுஃபியான்ட்ட போய் நின்று பேசுறாரு. இங்க பாரு, உள்ள ஆள் ரெடியா இருக்கு, இன்னும் சொல்ல போனா உங்க கூட்டிலே வந்து ஒரு 100 பேரை கடத்துறதுக்கு ஆயுதமா ரெடியா வந்துகிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன நினைச்சாலும் சரி, உன்கிட்ட நான் சொல்றதை சொல்லிட்டேன், இதுக்கு மேல நீ தொடர்ந்து போனா உன் படையை பாதுகாக்க முடியாது. நான் அந்த வரலாற்றை சுருக்கமா சொல்றேன். தராவீக சிந்தனை என்பதனால் இது ஒரு பெரிய வரலாறு, ஒரு சுருக்கமா சொல்றேன். சொல்லி முடிச்ச உடனே இவங்க முடிச்சுட்டு வர்றாங்க. அங்கிருந்து தூதர் வராரு, உள்ள இருந்து யூதப்படை தூதர் வராரு. இந்த பாரு, அங்க பனு குறைலா வந்து கூப்பிட்டு கேட்கிறாங்க, எங்களுக்கு ஒரு 100 வாலிபரை நீங்க தரணும்ட்டு. உடனே இங்க இருக்கிற அபு சுஃபியான் ஆயிரம் தான் அறிவாளி, அபு சுஃபியான் ஆக அறிவாளி தான். அபு சுஃபியானுடைய அறிவு எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு ஒட்டகம் நடந்து போகும் பொழுது அது சாணம் விட்டால் அந்த சாணத்தை எட்டு மோந்து பார்த்தே சொல்லுவான், இது எந்த ஒரு ஒட்டகம்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு அறிவு இருக்கிறது. ஆனாலும் ஒரு பொய்யை கூறி முஸ்லிம்களை பாதுகாக்க வேண்டும் என்ற போர் தந்திரத்தை நுஐம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு மேற்கொண்டார்கள். அவர் ரலியல்லாஹு அன்ஹு மாறிட்டாங்க, சஹாபியா மாறிட்டாங்க, யூதன் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். கேட்ட உடனே இது சரிப்பட்டு வராது, இவங்க நம்ம கொல்லத்தான் தீர்மானிக்கிறாங்க என்று ரெண்டு பேருக்கு மத்தியில முட்ட ஆரம்பிச்சிருச்சு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரும் பகையை அவர்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தினான், பெரும் காற்றை ஏற்படுத்தினான். அந்த போரையே மிக லேசானதாக அல்லாஹ் மாற்றி அமைத்தான் என்று வரலாற்று நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஒரு பாடம். இப்படி முஸ்லிம்களை தற்காத்துக் கொள்வதற்கு போர் ஆரோக்கியத்திற்காக பொய் சொல்வது கூடும். மூன்றாவது பொய், பெருமக்களை, இது ஹதீஸ்ல சொல்லவே வேண்டாம், நாம் எல்லோரும் அமல் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். கணவன் மனைவியிடம் பொய் சொல்வது, மனைவி கணவனிடம் பொய் சொல்வது கூடும் என்று வருகிறது. ஆனால் இதிலே ஒரு சில முஹத்தீஸீன்கள் இதிலே ஒரு சில விஷயங்கள் சொல்லுகிறார்கள்.
பொதுவா நல்லா இருக்கிற விஷயங்களையே நாம குறை சொல்லிக் கொண்டுதான் இருப்போம். நல்லா இல்லை என்றாலும் சகிப்புத்தன்மையோடு நன்றாக இருக்கிறது என்று சொல்லணும். ஹதீஸ்கள் சொல்றாங்க, நீ அழகாதான்ப்பா இருக்கிற என்று சொல்லலாம், அந்த பெண் அழகாக இல்லை என்றாலும். ஏன்? இவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக, தன் சகோதர உறவுகளை ஒற்றுமையாக்கிக் கொள்வதற்காக கணவன் மனைவியிடம் இப்படிப்பட்ட பொய்கள் சொல்லலாம். குழம்பு நல்லா தான் இருக்காது, ஏன்னா நம்ம வெளியே வெளியே சாப்பிட்டு பழகிட்டதுனால கொஞ்சம் வாய்க்கு தேவைப்படும் தான், ஆனாலும் பாராட்டணும். பொய் சொல்லுங்க, அது தப்பு இல்லை, நல்லா தான் இருக்குது. இது ஏன் என்றால் பிரியத்தையும் அன்பையும் ஹலாலையும் வளர்க்கும் என்று சொன்னார்கள். அதனால பொய் சொல்லலாம் கூடும் சொன்னதுனால அவர்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் வாங்கி நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்லி ஏமாத்து மார்க்கம் அதுக்கு அனுமதிக்கல. சரியாத்து விஷயங்களோ அல்லது அதே சமயம் கொடுக்கல் வாங்குதல் விஷயங்களிலோ அவர்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் விஷயத்தில் ஒருவர் பொய் சொன்னால் மிகப்பெரிய குற்றவாளியாக மாறுவார். அன்பை ஈர்ப்பதற்கும் இருவருக்கும் மத்தியில் நல்ல பிரியத்தை குடும்பவியலை சிறப்பாக ஆக்குவதற்கு நிச்சயமாக அந்த பொய் கூடும், அது ஆகுமானதாக அறிவிக்கப்படுகிறது மார்க்கத்தில். வல்லோன் அல்லாஹ் நாம் கேட்டபடி அமல் செய்யும் பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. பொய் என்ற இந்த விஷமித்தனமான இந்த குணத்தை விட்டும் நம் நாவை அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக. பொய்யை வழக்கமாக பேசுகிற நாவில் கலிமா வருவதே சந்தேகம் என்று ஆலிம்கள் சொல்கிறார்கள். நவுதுபில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பொய் பழக்கப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை பொதுவா நாக்குக்கு ஒரு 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 நாக்குக்குன்னு சொல்லி ஒரு குணம் இருக்கு. அது என்னன்னா, அந்த நாக்குல வரக்கூடிய எச்சிக்குன்னு ஒரு குணம் இருக்கு. நீங்க டீ குடிக்கிறவங்கள்ட்ட டீ நிறுத்தினா சீக்கிரம் நிறுத்த மாட்டாங்க. ஏனென்றால் அந்த நாக்கு அதை பழகி போயிருக்கும், அந்த உமிழ்நீர் அதை பழகி கொண்டே இருக்கும். அந்த நாக்குக்கு என்ன வாயிலே நம்ம கொடுக்கிறோமோ அதை பழகி கொண்டே இருக்கும். நம்ம கொண்டு போய் யூபியில கொண்டு போய் நம்ம தமிழ்நாட்டுக்காரனை போட்டு ரொட்டியை சாப்பிடணும்னா சாப்பிட மாட்டான் ரொட்டியை. யோ, என்ன ரொட்டியே சாப்பிட்ற, காலையில ரொட்டி, மதியம் ரொட்டி, நைட்டு ரொட்டி, சப்பாத்தினா எனக்கு வேணாம், எனக்கு வேணும் சோறு, சோறு தான் முக்கியம் என்று சோறை சாப்பிடுவார்கள். அந்த நாக்குக்கு அதே போன்றுதான் எந்த நாக்கு எதை சொல்லால் பழகுகிறதோ அதை தான் அந்த நாக்கு எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்கும். எனவே இறைவன் திக்ரை கொண்டு பொய் அல்லாத நாக்காக பழக்கத்திற்கு கொண்டு வருவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அத்தகைய அற்புதமான நாவாக நம் நாவையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி ரசூல்.